வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம், வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு.
டீ காபி சாப்பிட்டீங்களா?
காபி.
Right, okay. என்ன டீ?
என்ன இட்லி?
என்ன இட்லி?
என்ன இட்லி?
என்ன தோசை?
தோசை.
சரி, ஓகே. இன்னைக்கு நான் இங்கே போயிட்டு வந்தேன், திருவள்ளூர். ஒரு டெத்து காலையில் சொல்லியிருந்தேன் இல்லையா, போயிட்டு இப்போ ஈவினிங் தான் வந்தேன். ஆக்சுவலாக திருவள்ளூர் இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தான், 1 ஹவரில் போயிடலாம். ஆனால் நான் போகிறதுக்கு 2.75 மணி நேரம், கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ ஒரு டிராஃபிக். பூந்தமல்லி, போரூர், அங்கே அவ்வளோ பயங்கர டிராஃபிக். போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆச்சு, கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 2.75லேருந்து 3 மணி நேரம் ஆச்சு. வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. முதுவெல்லாம் வலி. என்ன டிராஃபிக் தெரியுங்களா? இப்போ நீங்கள் 50 கிலோமீட்டர் போகிறதுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ஆகும்? 50 நிமிஷம், 1 ஹவர் ஆகும். ஆனால் 3 மணி நேரம் யோசிச்சு பாருங்கள், டுரு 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 டுருன்ட்டு. ஆக்சுவலாக இறந்தது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல மனுஷன், ஒன்றும் இல்லை. அவர் சுகர் இருக்குது, 3 வாழைப்பழம் 4 வாழைப்பழம் சாப்பிட்ருக்காரு. எப்படிங்க இறந்தார்ன்றது கண்ட்ரோலாக தான் இருந்தார். திடீர்னு ஒரு ஆசை வந்து, யார் ஃபஸ்ட்டு?
தொன்னுங்க வாங்க தொன்னுங்க.
அங்கே யார் இருக்க? மேவரிக் இருக்கு.
தொன்னுங்க.
சரி சரி, இட்லி கொடுக்கக்கூடாது, காரம். சரி, இந்த நீங்களும்.
தந்தை தொன்னுங்க செவண்ட தொன்னுங்க முட்ரக்கா.
கண்ணா.
முட்ரக்கா
கண்ணன்.
கண்ணன்.
அம்பாள்.
அம்பல் உன்னைய தந்தைய
உண்ண உணவும் நீரும். மேவரிக் என்ன பண்ற மேவரிக்?
பாபு காவுற முனக்கா.
ஆ தானே தானே சாரி சாத்தோதான் போய் ஆகுமின்.
அவேடம்.
பேரை வந்துட்டான். பேரை வந்தா எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. சூரி சூரி கூட ஒரு பேரன் அங்கே பாருங்க. தண்ணியை தெளிச்சு சைலண்ட் சார். மேவரிக்கும் மேவரிக் ஆ மேவரிக்கு பட்டு மேவரிக்.
பவன் காய் பவன் மாவியட்ரம் அம்பதி.
அப்புறம் அவர் சொன்ன இல்லையா, சுகர் இருந்திருக்கு. ஒரு நான் 3 வாழைப்பழம் 4 வாழைப்பழம் சாப்பிட்டாராம். சாப்பிட்டோன்னா சுகர் வந்து ஹெவி ஆகிட்டு இருக்கு. ஹெவி ஆகிட்டு மயக்கம் வந்துட்டுருக்கு. அப்புறம் அப்படியே ஹாஸ்பிட்டலில் கூட்டு போனாங்க. அப்போது கொஞ்சம் சுகர் குறைத்து மருந்து தந்துருக்காங்க போல இருக்குது. மருந்து வீட்டுக்கு கூட்டின்னு வந்தோன்னா சுகர் அப்படியே டவுன் ஆகிட்டு இருக்கு. கடைசியில் சுகர் டெஸ்ட் பண்ணுறப்போ ஜாஸ்தி 700 என்னமோ சொல்லிட்டு கம்மியாக இப்போ 60, அந்த ரொம்ப கம்மியாயிட்டு இறந்துட்டுருக்காரு. சுகர் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக டைமுக்கு சாப்பிட்ணும், டைமுக்கு மாத்திரை சாப்பிட்ணும், பக்காவாக இருக்கணும். எங்கள் அம்மா கூட இறந்தது சுகரால் தான்.
கரெக்டாக எங்கள் அம்மா வந்து பாருங்கள், இதுக்கு கவனமாக கேளுங்க, இதை இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் 10th படிக்கிறப்ப ஒரு 20 வருஷமாக எங்கள் அம்மா, 20-25 வருஷமாக எங்கள் அம்மா இங்கிலீஷ் மருந்து தான் சாப்பிட்டு இருந்தாங்க. இங்கே வேளச்சேரி வந்தாங்க. வந்து ஒரு வருஷம்தான் இருந்தாங்க, ஒரு வருஷம் தான் இருந்தாங்க, செத்துட்டாங்க. அதுக்குள்ளே ரீசன் வந்து அவங்க கண்டினியூவாக இங்கிலீஷ் மருந்தே சாப்பிட்டுன்னு கண்ட்ரோலாக இருந்தாங்க. நடுவில் யாரோ சொன்னாங்கன்ட்டு, தெரிஞ்சவங்க யாரோ சொன்னாங்கன்ட்டு நாட்டு மருந்துக்கு மாறினாங்க. நான் ஒரு வாட்டி பார்த்தேன், என்னம்மா இது பவுட்ரு பவுடராக இருக்குது, இதெல்லாம் என்னது கேட்டது, இதெல்லாம் நாட்டு மருந்து உடம்பு நல்லதுடான்னாங்க. இங்கே பார்த்து சாப்பிடுமா, இதெல்லாம் வேணாம்மான்னு சொன்னால் கேட்கல எங்கள் அம்மா. அது சாப்பிட்டாங்க. அது சாப்பிட்டு வந்து சர்க்கரை வந்து காப்பியில் நல்லா தாராளமாக போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னேன், எதுக்குமா இவ்வளோ சர்க்கரை சாப்பிட்றேன்? ஏய் நாட்டு மருந்து சாப்பிட்டு சர்க்கரை சாப்பிட்டா ஒன்றும் ஆகுதுடா சொன்னாங்க. அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் வந்து கொலாப்ஸ் ஆகிடுச்சு. சுகர் ரொம்ப டவுன் ஆகிடுச்சு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனாங்க. மறுபடியும் இங்கிலீஷ் மருந்து எடுத்தாங்க, மறுபடியும் நாட்டு மருந்து, மறுபடியும் இங்கிலீஷ் மருந்து, ரெண்டு வாட்டி மாறி மாறி எடுத்ததில் என்னாச்சுன்னா கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அதுவும் இதுவும் செட் ஆகலை போல இருக்கு. சுகர் வந்து ஹை 720 800 வந்துடுச்சு. டவுன்னா 100 80 60 வந்துச்சு. கடைசியில் சுகர் ஹார்ட் ப்ராப்ளம் எங்கள் அம்மா இறந்தாங்க. ஸோ அந்த சுகர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஸ்லோ கில்லர்னுவாங்க. அது ஸ்லோ பாய்சன் மாதிரி ஸ்லோ கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிச்சிடும். பட் கண்ட்ரோலாக இருக்கணும், வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், டயட் ஃபாலோ பண்ணணும். ஆசைப்பட்டு சர்க்கரை நிறைய சாப்பிடக்கூடாது. அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லா டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்கும் டாக்டருங்க சொல்கிறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. ஏன்னா இன்றைக்கி அவர் பார்த்து வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி அங்கெல்லாம் இருந்தாங்க. நான் மாலை எடுத்துன்னு போனேன். மாலை எடுத்துன்னு போடுறப்போ படுத்துட்டு இருக்காரு. நான் போனால் நான் சொல்கிறது அவர் எனக்கு வணக்கம் சார் சொல்லுவார். நான் மாலை எடுத்துன்னு போயிட்டு, சார் வணக்கம் சார் அப்படி, என்ன சார் வந்தால் வாங்கன்னு கூப்பிட்டுங்க, அப்படியே படுத்துட்டீங்களேன்னு சொன்னேன். அவ்வளோதான், எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கே கஷ்டமாயிடுச்சு. போனாலும் வாங்க சார், எப்படி சார் இருக்கீங்கன்னு கேட்பார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்னு கேட்பேன் நான். இன்றைக்கி அவர் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. மனுஷ வாழ்க்கையே அவ்வளோதான். ஒரு சந்தோஷமாக இருந்துட்டு போன வாரம் நல்லா இருந்தார், இந்த வாரம் இறந்து போயிட்டார். அதே மாதிரி இங்கேயும் ஒருத்தர் வாக்கிங் டெய்லி பார்க்கில் வாக்கிங் போகிறப்ப நான் பார்ப்பேன். ரோட்டில் வாக்கிங் போவார், விஷ் பண்ணிட்டு போவார். 42 வயசு 43 வயசு தான். போன வாரம் இறந்துட்டார். சின்ன வயசு. ஓவர் எக்ஸசைஸா மெசேஜ் வந்துச்சுல, ஓவர் எக்ஸசைஸா இல்லாட்டி மேசிவ் ஹார்ட் அட்டாக் அவருக்கு. இங்கே நான் பால் வாங்குற கடை எதிர தான் இருக்கார். மேவ்ரிக் மேவ்ரிக் பட்டோய் இத்தனை கவுட்டியா விடு சார், இதை ஊட்டிட்டு இருக்கேன், வந்துடும் ஒரு நிமிஷம்.
Maka kaito namaga.
ஆ இதோட சொன்னோங்க ரொண்டோங்க
Maviadram.
பட்டுமா காய்மா பட்டு பட்டுக்குட்டியே அழுகுறான். அந்த ஊட்டிட்டு அவனை தூக்கணும்.
Namaga.
ரா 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 ரொண்டங்க மேட்ரா ரொண்டங்க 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 கலாட் சனி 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 கலாட் புடிச்சி.
Atata. Ah.
விளாட்றான். சூரி பண்ணுறத பார்த்து சிரிக்கிறான். இவனே ஒரு குழந்தை, குழந்தை பார்த்து சிரிப்பான்.
ஏய்.
நான் குழந்தை. நீ ஒரு டக்கு சார். ஐயோ ஐயோ, கத்தனா போயிட்டு அழுகுறான்.
டாடி.
நீ ஒரு குழந்தை, நான் எப்படி கோவம் பாருங்க. குழந்தை ஒரு
டாடி, ஊட்டி டாடி.
சரி சரி சரி, வேணாம் வேணாம். நீ குழந்தை இல்லையா? அப்புறம் நீ யாரு?
மக்கா காசு மக.
ஐயா. சரி. இரு. மேவரிக் இருக்கான். போலாம். காய் மாய் காது தியானே கொன்னி. தன்னோட கவனி முடிஞ்சு.
அக்கா, மாவி ஆடுறோம்.
அழுகுறான். கொஞ்சம் இருங்க. உங்க கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கொஞ்சிட்டு வர சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணு.
வெயிட், வெயிட்.
யாரை கொஞ்சம் போறேன்?
மாவி ஆடுறோம்.
மாவீரனுக்கு அக்குக்குன்றான்.
அக்கா, அக்கா.
மாவீரனுக்கு நீ யாரு?
ஐயா.
நானு?
ம்.
நான் யாரு?
பேப்பா.
பெரியப்பா.
ஆ.
தாத்தா.
தாத்தா.
பவானி யாரு?
பாட்டி.
அது மட்டும் தெரியுது. அப்புறம் நான் பெரியப்பா.
ஏய், ஏய்.
கொஞ்சம் இருங்க, அழுகுறான் அழுகுறான்.
நல்ல பார்க்கணும். அம்மா பார்க்கணும்.
ஓகேயா?
பொத்து பொத்து மட்டும் போ.
நிமிஷம் நிமிஷம். தாத்தா ஐயா காய்கறி சார். ஐயா கீழே வரீங்க.
பொத்து மட்டும் போ.
ஆ.
மண் பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து.
ஐயா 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 சார்.
பொத்து பொத்து மட்டும். பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ. ஏய்.
Good night.
Good night.
பொத்தி பொத்தி மல்லிப்பூ மாவீரன் மேவரிக் சாரஸ். ஏ, குட் நைட்.
Good night.
குதிரை குட் நைட். நாளை பார்க்கலாம்.
நாளை பார்க்கணுமா? கபா கபா கப்.